ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான விஷயம் ஏன்னா இந்த பணப்பெட்டி பயங்கரமான ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த சீசன் செவன் சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லேயும் பணப்பெட்டி வரும், வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் இன்க்ரீஸ் மட்டும்தான் ஆகுமே தவிர டிக்ரீஸ் ஆனதே கிடையாது. பட் இந்த வாட்டி டிக்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கலாம், இன்க்ரீஸ் ஆகும், இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கலாம். நீங்கள் யோசிச்சுட்டே இருங்க, நான் டைம் ஆயிடுச்சுன்னா எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன்ற மாதிரி சொன்னவொடனே எல்லாருக்கும் பயங்கர ஷாக். என்ன அப்படி சொல்லிட்டாங்க, இப்போ நம்ம எந்த அமௌண்ட்டு தான் எடுக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா முடியும் போது அஞ்சு லட்சத்தோடு இருந்துச்சு, இன்றைக்கி அஞ்சு லட்சம் மாற ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துக்கு மூன்றரை லட்சமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஏழு ஆச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஒம்பது லட்சத்தில் இருக்குது. இது நாளைக்கு கம்மியாகுமா இல்லை அதிகமாகுமா தெரியல. இந்த ஒம்பது லட்சத்தோட வெளியே போயிடலான்ற மாதிரி நிறைய பேர் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக மணி திங்கிங்லேயே இருக்காப்புல, அவருக்கு அந்த பணம் வேணும் போல இருக்குது. ஆனால் அதுவும் வந்துட்டு எப்படி வந்து எடுக்க விடுவாங்க இந்த மாயாவும் பூர்ணிமாவும்? ஏன்னா மாயா பூர்ணிமாவோட பெரிய பரம எதிரி இந்த bigboss வீட்டுக்குள்ள அப்படின்னா கண்டிப்பாக மணியை சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு வந்துட்டு அவர் தான் வந்துட்டு எதுலையுமே வின் பண்ணக்கூடாது. எப்படி வந்து தினேஷை வந்துட்டு Vichithra வந்து டார்கெட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் மணியை டார்கெட் பண்ணும்போது மாயா என்ன பிளான் போடுறாங்கன்னா Poornima மட்டும் கழுவுறாங்க. ஸோ Poornima வந்துட்டு இந்த வாரம் நீ வெளியே போயிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் பண்ண அனலைசஸ் படி மணி வந்துட்டு இந்த வாரம் போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் vijay varma போயிடுவான், நீங்கள் போயிடுவீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்துட்டு போகிறதுக்கு முன்னாடி இந்த பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிறது நல்லதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்குமே அது தோண ஆரம்பிச்சிருச்சான். ஸோ நானும் வந்துட்டு அடுத்த வாரம் நான் போயிடுவேன் அப்படின்னா எனக்கு ஒரு சந்தோஷம் தான். இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து ஃபினாலே வர வரைக்கும் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுவாங்க. பட் நான் போக மாட்டேன், இந்த வாரம் வெளியே போயிடுவேன்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு பிரில்லியண்ட்டாக திங்க் பண்ணி அந்த பணப்பெட்டி எடுக்கிறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி அவங்களும் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாளைக்கு பணம் வந்தவொடனே ஃபஸ்ட்டு கையை வைக்க போகிறது பூர்ணிமான்ற மாதிரி தெரியுது. பட் மணியும் அதுக்கு நான் ஆசைப்படுறேன்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே ஒரு பெரிய போட்டி வைப்பாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து நேற்று ஆ நேற்று தான் இன்றைக்கி வந்துடும் என்னென்னா Vichithra வந்துட்டு பெட்டியை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாங்க. அதை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் என்ன சொன்னேன்னா சும்மா வந்துட்டு இப்போ ஏதாவது வியூஸ்க்காக வந்துட்டு ஏதாவது பொருளை கிளப்பி விட்டுருப்பாங்க, அதெல்லாம் அப்படியே விட்டுருங்கன்னு. இல்லைங்க பயமாக இருக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில Vichithra ஃபேன்ஸ்லாம் கேட்டாங்க. நான் காலையில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா Vichithra இந்த வீட்டு விட்டு வெளியே போகவே இல்லை. ஸோ போலிகளை கண்டு ஏமாற வேண்டாம் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ உங்களோட கருத்து சொல்லுங்கள். இந்த பணப்பெட்டியை யார் எடுக்க போகிறாங்க, யார் எடுக்கணும் மறக்காமல் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.